Praise the Lord. இப்போ முதலாவது வார்த்தையாக மன்னிப்பு என்ற வார்த்தையை நம்ம தியானிக்க இருக்கிறோம். அப்பொழுது இயேசு, பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். லூக்கா 23:34 வசனத்தில் கர்த்தர் வந்து இவர்களுக்கு மன்னியும்னா ஜனங்களாகிய நமக்கு தான் மன்னிக்க சொல்கிறாங்க. இந்த வசனத்தின் மூலம் நம்ம என்ன கற்றுக்கிறோம் அப்படின்னா, நமக்கு யாரையும் நியாயம் தீர்ப்பதற்கு எந்த அதிகாரமும் நமக்கு கிடையாது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மற்றவர் செய்கிற தவறுகளுக்காக தண்டனை கொடுக்கிற ஆன அதிகாரத்தை பெற்றிருக்கிற போதிலும் நமக்கு விரோதமாய் செய்த ஜனங்களை தண்டிக்காம மன்னிக்கிறவராகவே இருக்கிறாரு. இப்போ நம்ம வேலை செய்கிற இடத்துல, நம்ம படிக்கிற இடத்துல யாராவது நம்மளை ஏதாவது பேசியிருந்தாங்கன்னா மற்றவங்களை நம்ம குற்றவாளிகள் என்று நம்ம தீர்க்காதபடி நம்ம உங்களை வந்து மன்னிச்சுட்டு போகணும். இதை வந்து அவங்கள்ட்டேருந்து நம்ம ஒரு குறையா அதை வந்து மீன் பண்ணி அதை பேசக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய தேவன் நமக்காக சிலுவையில் அறைஞ்சு அவர் மன்னிக்கிற தேவன் நமக்காக பிதாவின் இடத்துல பரிந்து பேசினவராக இருக்கிறதுனால நம்மளும் பிதாவின் இடத்துல எப்படி நம்மளும் பிதாவின் இடத்துல நம்மளும் வேண்டிக் கொள்ளணும். நான் மன்னிக்கிறவராகவே இருக்கணும் இயேசுவே, நீங்கள் எப்படி மன்னிச்சிங்களோ சிலுவையில் நானும் மன்னிக்கிறவராகவே இருக்கணும். மனுஷனுடைய தப்பிதங்களுக்கு நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார்னு மத்தேயு புஸ்தகத்தில் சொல்லியிருக்கு. அப்போ மனுஷன் செய்கிறத நம்ம மன்னிச்சாதான் கடவுள் வந்து நம்மளை மன்னிப்பார். கடவுள் நம்மளை மன்னிச்சதுனால தான் சிலுவையிலேயே அவர் வந்து அறையப்பட்டார். நமக்காக அறையப்பட்டதுனால நாமும் அவருடைய மன்னிப்பை வந்து காத்துக்கொள்ளணும். நம்மளும் மற்றவர்களை மன்னிக்கிறவராகவே இருக்கணும். தேவனுடைய அன்பு வந்து பரிசுத்த ஆவியானவர் மூலமாக தான் நமக்கு அந்த அன்பு வந்து வெளிப்படுது. அதனால நம்மளும் மற்றவர்களை அன்பாகவே எண்ணணும். பேதுரு வந்து கேட்குறாரு. பேதுரு என்ன கேட்குறாருன்னா, அப்பொழுது பேதுரு அவர்கிட்ட வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும் என்று கேட்குறாரு. அதற்கு இயேசு சொல்கிறாங்க, 7 தரம் மட்டுமோ என்று பேதுரு கேட்குறாரு. அதற்கு இயேசு சொல்கிறாங்க, அதற்கு இயேசு 7 தரம் மட்டுமல்ல, 7 70 முறை தரம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாக நம்ம கற்றுக்கிறது என்னன்னா, மற்றவர்களை நாமளும் மன்னிக்கணும். கிறிஸ்து நமக்கு மன்னித்தது போல் நாமும் மற்றவர்களை மன்னிக்கணும்னு சொல்லி இந்த மன்னிப்பு என்ற வார்த்தையை நம்ம முடிக்கிறோம்.